திமுகவை சேர்ந்த முன்னாள் அமைச்சர் திரு வைகைச்செல்வன் அவர்கள் நம்மோடு இணைப்பில் இணைந்திருக்கிறார். அவரிடம் பேசலாம். சார் வணக்கம். சார்
வணக்கம்.
சார், தற்போது ஆளுநர் RN ரவியுடன் முதலமைச்சர் M.K.Stalin மற்றும் அமைச்சர்கள் சந்திப்பை மேற்கொண்டிருக்காங்க. அதற்கு பிறகு சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி செய்தியாளர்களை சந்திக்கும் பொழுது இந்த சந்திப்பு ஒரு மன நிறைவான சந்திப்பா இருந்தது அப்படிங்கிற ஒரு தகவலை தெரிவிச்சிருக்காரு. எப்படி சார் பாக்குறீங்க?
ஏற்கனவே ஆளுநருக்கும் முதலமைச்சருக்கும் மோதல் போக்கு இருந்தது. இந்த மோதல் போக்குக்கு பிறகு உச்சநீதிமன்றத்தில் ஆளுநர் மீதான வழக்கை தமிழக அரசு தொடுத்தது. உச்சநீதிமன்றம் இது குறித்து பல்வேறு அறிவுரைகளை மேதகு ஆளுநருக்கு பல்வேறு சிறப்பு அம்சங்கள் அடங்கிய தீர்ப்பை வழங்கியது. ஆகவே தற்போது மேதகு ஆளுநரை அவர்களை முதலமைச்சர் சந்தித்திருக்கிறார். ஆக இந்த சந்திப்பு குறித்து ஏற்கனவே நிலுவையில் இருக்கக்கூடிய மசோதாக்கள் குறித்தும் இன்னும் பல்வேறு அரசினுடைய விஷயங்கள் குறித்தும் சட்டமன்றம் கூட மிக விரைவில் கூட இருக்கிறது, அது குறித்தும் இன்னும் பல்வேறு விஷயங்கள் குறித்தும் பேசி இருக்கலாம்.
சார், இது மாதிரி ஏற்கனவே வந்து தொடர்ந்து மோதல் போக்கு நிலவி வந்த நிலையில இப்போ இந்த சந்திப்பு வந்து அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளியை வைக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாமா? உங்களுடைய பார்வையில் என்ன கருத்து சார்?
முற்றுப்புள்ளி என்பது அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய முதலமைச்சர் மற்றும் இருக்கக்கூடிய அவருடைய அமைச்சர்கள் அவர்களுடைய மனநிலையை பொறுத்து தான் முற்றுப்புள்ளி இருக்கா அல்லது நீடிக்குமா நிலைக்குமா அல்லது இது தொடருமா என்பது அவர்களுடைய எவ்வாறு நடந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை பொறுத்து தான். ஆக மேதகு ஆளுநருக்கு அனுப்பப்பட்டிருக்கிற மசோதாக்கள் குறித்து பல்வேறு கேள்விகளை மேதகு ஆளுநர் எழுப்புகிறார். உதாரணமாக தேர்வு ஆணையம், தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் தன்னுடைய தலைவராக நியமிக்க இருப்பதாக சொன்ன முன்னாள் டிஜிபி குறித்தான பல்வேறு குறிப்புகளை விளக்கங்களை கேட்டார். இது போன்ற பல்வேறு விளக்கங்களையும் குறிப்புகளையும் இன்னும் பல்வேறு ஒரு நீண்ட விளக்கத்தையும் எதிர்பார்க்கிறார் மேதகு ஆளுநர் அவர்கள். ஆகவே இது தொடர்ந்து நடந்து கொண்டுதான் இருக்கும். ஆக அரசாங்கம் எப்படி எந்த முறை நடந்து கொண்டிருக்கிறதோ அது அதனுடைய அடிப்படையில் தான் மேதகு ஆளுநருக்கும் இவர்களுக்குமான பிரச்சனைகள் எழாமல் இருக்கும். மேலும் தற்போது பொன்முடி குறித்தான இந்த நீதிமன்றத்தினுடைய உத்தரவுகள், ஏற்கனவே இலாக்கா இல்லாத அமைச்சராக தொடர்கிற செந்தில் பாலாஜி, இவைகளெல்லாம் தற்போது மக்கள் மத்தியிலே பெரிய பெரிய அதிர்வலைகளை எழுப்பியிருக்கிறது. ஆக இதை திசை திருப்புகிற முயற்சியாக இந்த ஆளுநர் சந்திப்பு என்பது அடுத்தடுத்த செய்திகளில் இது வருகிற போது பழைய சம்பவங்கள் மறக்கடிக்கப்படுவதற்கான வாய்ப்புகளை கூட உருவாக்குவதற்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் தரப்பு சந்தித்திருக்கலாம் என்கிற கருத்தும் நிலவுகிறது.
சார், அதே மாதிரி KC Veeramani, முன்னாள் அமைச்சர் KC Veeramani மற்றும் விஜயபாஸ்கர் தொடர்பான அந்த கோப்புகளுக்கும் அனுமதி வழங்கணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கை முன்வைக்கப்பட்டிருக்கு. அது தொடர்பான உங்களுடைய பார்வை?
அதுதான் இப்ப ஏற்கனவே வந்து தனி நீதிமன்றங்கள் வந்து நாடாளுமன்ற சட்டமன்ற முன்னாள் அமைச்சர்கள் குறித்தான நீதிமன்றங்களுடைய தீர்ப்புகள் தான் வந்து கொண்டே இருக்கிறது. ஆக இது போன்றிருக்கிறது தான் பொன்முடியினுடைய தீர்ப்பும். அது மாதிரி தான் வந்து இன்னும் பல்வேறு இப்ப அமைச்சர்களாக தொடர்ந்து கொண்டிருக்கிறவர்களின் மீது வழக்குகள் நிலுவையில் இருக்கிறது. அது வருகிற ஜனவரி 8ஆம் தேதி தொடர இருக்கிறது. ஆகவே அந்த வழக்குகளுடைய தன்மை வேகம் எடுத்து விரைந்து நடவடிக்கை எடுத்து வேறு மாதிரியான தீர்ப்புகள் பெறப்பட்டால் என்ன ஆவது என்பதற்காக இது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது ஒரு ஏற்கனவே நிலுவையில் உள்ள இந்த போன்ற வழக்குகளை எல்லாம் விசாரிப்பதற்காக நீங்கள் மசோதாக்களை கையெழுத்திட வேண்டும் என்று ஒரு அழுத்தம் கொடுக்கிறார்கள். அது ஒரு பழிவாங்கும் போக்காகவே நாங்கள் பார்க்கிறோம்.
இல்ல சார், நீதிமன்றத்தினுடைய அறிவுறுத்தலின் பேர்ல ஆளுநர் வந்து அழைச்சிருக்காரு. இந்த நிலையில வந்து திசை திருப்பக்கூடிய முயற்சியா எப்படி சார் பார்க்க முடியும் அதை?
எப்படி புரியல, திருப்பி சொல்லுங்க.
இல்ல, நீதிமன்றத்தினுடைய அறிவுறுத்தலின் பேர்ல ஆளுநர் தான் அழைச்சிருக்காரு. அப்படி இருக்கும் பொழுது இது திசை திருப்பக்கூடிய முயற்சி அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறீங்களா? அது எப்படி சார் பார்க்க முடியும் கேட்கிறேன்.
இல்ல, அதாவது வந்து அதை நிராகரித்திருக்கலாம் அல்லவா? அரசாங்கம் தரப்பிலே அதை சந்திப்பதற்கு முதலமைச்சர் செல்லாமல் வேறு மூத்த அமைச்சர்களை அனுப்பியிருக்கலாம் அல்லவா? ஆக ஒரு முதலமைச்சரே இதில் சென்று அவர் பார்க்கிறார் என்று சொன்னால் ஒரு சுமூக உறவுக்காக அல்லது வந்து பல்வேறு பிரச்சனைகள் எழுந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்திலே அந்த பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைப்பதற்கான ஒரு முயற்சியாக இதை பார்க்கலாம்.
ஓகே சார், இணைப்புல வந்து கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி திரு Vaigaiselvan.
நன்றி, வணக்கம்.